ஏ மோனிகா, இங்க பாரு, நான் எவ்வளவு பெரிய பலூன் எடுத்துட்டு வந்திருக்கேன்ட்டு.
அட, எவ்வளவு பெரிய பலூனு! அண்ணா, எனக்கு அந்த பலூனை குடுண்ணா.
அப்ப உனக்கு நான் பலூன் தரமாட்டேன்.
தரமாட்டேன்? இரு இரு, இத வச்சு நான் எவ்வளவு பெரிய பலூன் ஊதுறேன் பாரு. இங்க பாரு, என் பலூன் எவ்வளவு பெருசா இருக்குன்னுட்டு. இப்ப என்ன சொல்ற?
இரு இரு, இதை விட பெருசா நானும் ஊதுறேன் பாரு. ஏ மோனிகா, என்னை காப்பாத்து. நான் பாரு இந்த பலூன்ல அப்படியே பறந்து போறேன். ஏய் சீக்கிரம் மோனிகா, என்னை காப்பாத்து.
அண்ணா, அந்த பலூனை முதல்ல விடு.
மோனிகா, நான் பலூன்ல பறந்து ரொம்ப ஹைட்டுக்கு வந்துட்டேமா. இப்ப என்னால பலூனை கீழே விட முடியாது.
இப்ப என்னண்ணா பண்றது?
நீ சீக்கிரமா சூப்பர் பாய்க்கு போன் பண்ணுமா. சூப்பர் பாயால தான் என்னை காப்பாத்த முடியும்.
சரிண்ணா, நான் உடனே போய் சூப்பர் பாய்க்கு கால் பண்றேன். ஹலோ சூப்பர் பாய், நீ கொஞ்சம் உடனே இங்க வா. கால் பண்ணிட்டேனே.
சூப்பர் பாய், இங்க கொஞ்சம் மேல பாரு. சூப்பர் பாய், சீக்கிரம் என்னை காப்பாத்து super boy. Thank you super boy. இந்தா சூப்பர் பாய், புடிச்சுக்கோ. மோனிகா, சூப்பர் பாய் ரொம்ப ஹைட்டா பறந்துட்டாரு. பிரபு, மோனிகா, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். சரி, நான் உடனே காரை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன். மோனிகா, நீ என் கூட வாமா.
இதோ உடனே வரேன்ப்பா.
மோனிகா, அம்மாவை பார்த்து காருக்குள்ள ஏத்துமா.
சரிப்பா.
பிரபு வண்டி எடுப்பா. ஆ சரிங்கப்பா. அம்மாக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. என்ன இது, குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது.
அண்ணா, இங்க பாரு, நம்ம குழந்தை.
குழந்தையா?
பிரபு, இங்க பாருடா, உனக்கு தம்பி பிறந்திருக்கான்.
ஐ, என் தம்பி எவ்வளவு அழகா இருக்கான். என்ன இவன் இப்பவே என்ன போட்டு அடிக்கிறான்? ரொம்ப மோசமான பையனா இருப்பான் போல இருக்க.
சரி, வண்டி எடுங்க, நம்ம வீட்டுக்கு போலாம்.
அப்பா, இவன் பிறந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள எப்படி போய் இவன் கார்ல ஓட்டுறான்?
எனக்கும் ஒண்ணும் புரியல மோனிகா, இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல.
தம்பி தம்பி, வண்டியை கொஞ்சம் மெல்லமா ஓட்டுப்பா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்பா பிரபு, நீ காரை ஓட்டுப்பா, இவன் ஓட்டுனானா எங்கேயாவது போய் இடிச்சிருவான் போல இருக்குது, பயமா இருக்குதுப்பா. தம்பி குடுப்பா, நான் ஓட்டுறேன். ஐயோ ஐயோ அம்மா, வேணாம் வேணாம், நீ ஏன் ஓட்டு.
அப்பா, அங்க முன்னாடி பாருங்க, ஒரு பெரிய லாரி வருது.
ஆ!